சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. வினை பயன்களால் ஏற்பட்ட தீவினைகள் நீங்கி நற்பலன் பெறவும் தொழில் நிரந்தரம் பெறவும் வளம் பெறவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருமயிலாப்பூர். பாடல் 3. வளைக்கை மடநல்லார் மாமயிலை வன்மருகில் துளக்கில் கபாலீச்சரத்தான் தொல் கார்த்திகை நாள் தல தேர்ந்து இளமுலையா தையலார் கொண்டாடும் விளக்கிடு காணாதே போதியோ பூம்பாவாய். பாடலின் பொருள்: பூம்பாவாய் வளையல்கள் அணிந்த இள மகளிர் வாழும் வளமான தெருக்களை கொண்டுள்ள மாமயிலையில் விளங்கும் தளர்வற்ற கபாலீச்சரம் என்னும் கோயிலில் விளங்கும் பெருமானை கார்த்திகை திங்களில் நிகழும் விழாக்களின் போது சாந்தணிந்த இள நகில்களை கொண்ட மகளிர் திருவிளக்குகள் ஏற்றி கொண்டாடும் காட்சியை காணாது செல்வது முறையோ என்று கேட்கிறார் திருஞான சம்பந்த சுவாமிகள். திருச்சிற்றம்பலம்.